Hello friends, welcome to my channel Vidhya Views. நம்ம சேனலை வெயிட் லாஸ்க்கு சப்போர்ட் பண்ணுற ரெசிபிஸ் எல்லாமே போட்டுட்ருக்கோம். அதில் இன்றைக்கி நம்ம ஏர்லி மார்னிங் ட்ரிங்க் ஒன்று ரெஃப்ரெஷிங்காக இருக்கிறதுக்காக பார்க்க போகிறோம். அதுக்கு இந்த மாதிரி ஒரு கப் எடுத்துக்கோங்க. ஒரு ரெண்டுலேருந்து ரெண்டரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் ரெண்டு கப் டீ மாதிரி ரெடி பண்ண போகிறேன். இந்த தண்ணியில் ரெண்டு துண்டு பட்டை சேர்த்துக்கிறேன். சினமன் வந்து ஒரு ஸ்வீட்டிஷான டேஸ்ட் கொடுக்கும். சுகர் ரீப்ளேஸ்மெண்ட்டுக்கு நீங்கள் எடுத்துக்கலாம். ஏர்லி மார்னிங் வந்து இல்லை ஒரு நாளைக்கு ஒரு வாட்டியாவது சினமனை பொடி பண்ணி வச்சோ இல்லை இந்த மாதிரி டீலேயோ நீங்கள் ஆட் பண்ணி குடிச்சிக்கிட்டா weight loss அப்புறம் டயபெட்டிக்ஸ்க்கெலாம் ரொம்பவே நல்லது. ஒரு சிட்டிகை மஞ்சத்தூள் சேர்த்துருக்கேன். காய வச்ச ஆவாரம் பூ இதழ்களை சேர்த்துருக்கேன். இது ஆப்ஷனல் தான். ஆவாரம் பூ வந்து காய வச்சது தேவைன்னா நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும், வாங்கிக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் வாங்கி உலர வச்சு காய வச்சு எடுத்து ஒரு பாக்ஸில் போட்டிங்கன்னா அது ரொம்ப நாளைக்கு வரும். இது எல்லாத்தையும் ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இதை ஸ்டவ்வில் வச்சு சிம்மில் வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் போல் கொதிக்க விட்டுருங்க. டெஃபினட்டாக மூடி போட்டுடுங்க. இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. எப்படி வந்திருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. கொதிச்சு தண்ணியெல்லாம் சுண்டி நல்ல ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு ரெட்டிஷ் கலரில் வந்திருக்கு. பார்க்கவே செம்மையாக இருக்குது. இப்போ அடுப்பை சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு இந்த கேப்பில் நம்ம ஒரு விஷயம் பண்ண போகிறோம். இந்த மாதிரி ஒரு மிட் சைஸ் லெமன் எடுத்துக்கோங்க. இதை பாதியாக கட் பண்ணி ஸ்குவீஸ் பண்ணி சாறு எடுத்துக்கோங்க. சினமன், லெமன், டர்மரிக் இதெல்லாம் வந்து அவ்வளோ ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. ஏர்லி மார்னிங்கே நிறைய பேர் சுடுதண்ணியில் லெமன் வாட்டர் மிக்ஸ் பண்ணி குடிப்பாங்க. ஸோ அதனால் டெஃபினட்டாக இதெல்லாம் எடுத்துக்கோங்க. ஒரு விஷயம் நீங்கள் ஃபாலோ பண்ணுறீங்கன்னா வெயிட் லாஸில் அதை கன்சிஸ்டண்ட்டாக ஃபாலோ பண்ணுங்கள். எந்த டீ உங்களுக்கு ப்ராப்பராக அடாப்ட் ஆகுதோ அந்த டீயை அப்படியே கண்டினியூ பண்ணிக்கோங்க. இதை வந்து நான் ரெண்டு கப்பில் பிரிச்சுக்க போகிறேன். ஏன்னா ரெண்டு கப் அளவுக்கு தான் நான் டீ போட்டதுனால. இப்போ நம்ம போட்டு வச்சுருந்த டீயை வடிகட்டிக்க வேண்டியது தான். பார்க்கவே எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். செம்ம ரெஃப்ரெஷிங்காக இருக்கும். என்னோடய டேவே இதில் தான் ஸ்டார்ட் பண்ணும். கொஞ்சம் கொஞ்சமாக நான் காஃபி டீயும் நிறுத்திட்டேன். என்னோட மற்ற வீடியோஸோட லிங்க்லாமே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. வெயிட் லாஸ் பற்றின ஃபுல் மெனுவோட லிங்க்குமே ஐ பட்டனில் கொடுத்துருக்கேன், போய் பார்த்துக்கோங்க. மறக்காமல் நம்ம channel like, comment, share and subscribe பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.